புவியெங்கும் பரவி காணப்படும் சிம்மராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது சிம்மராசிக்காக மட்டுமே தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன் வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். நீங்கள் கிளிக் செய்து மற்ற ராசிகளுக்கான சேனலை பார்த்து கொள்ளலாம். இன்றைய தினம் பதினைந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை. தமிழ் தேதியில் பிலவ வருடம் ஆனி மாதம் முப்பத்தி ஓராம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி. இன்றைய நல்ல நேரம் காலையில் இல்லை, பிற்பகலில் மட்டுமே. பிற்பகல் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மாலையில் மட்டுமே நல்ல நேரம் அமைந்துள்ளது. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று காலை ஆறு மணி நாலு நிமிடம் வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் இன்று அதிகாலை மூன்று மணி பன்னிரண்டு நிமிடம் வரை பூரம், பின்பு உத்திரம். சந்திராஷ்டமம் அவிட்டம் மற்றும் சதயம் நட்சத்திரங்கள். சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சூரியன் புதன், கடகத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், கன்னியில் சந்திரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தின நமது சிம்மராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. சந்திர பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் அமர்ந்துள்ளார். இன்னும் நீங்கள் பயணங்களின் மூலமாக சிறப்பான பல நன்மைகளை பெறுவீர்கள். உங்களுக்கு இன்று தொழில் ரீதியாக அல்லது உதவி செய்வதற்காக சில பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மாலை நேரம் சற்று பதற்றமான நிறைந்ததாக என்று காணப்படும். ஆனாலும் நீங்கள் கவலைப்பட எதுவும் இல்லை, அது சரியாகிவிடும். இன்றைய தினம் உங்களது பழகிய நல்ல நண்பர்களால் நீங்கள் தினம் பாராட்டப்படுவீர்கள். உங்களுடைய சிறப்பான செயல்களை பார்த்து அவர்கள் உங்களை இன்று பாராட்டுவார்கள். நீங்கள் இன்று கடன் வாங்கப் போகிறீர்கள் என்றால் கண்டிப்பாக நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். உங்களது முடங்கி கிடந்த தொழில்கள் இன்று சிறப்பாக முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு நல்ல தகவல் வந்து சேரும் நாளாக இன்று அமைகிறது. இன்றைய தினம் உங்களது குழந்தைகளுடன் நேரத்தை செலவிடுவது முக்கியம். இன்றைய தினம் நீங்கள் காதலில் சில ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் காணப்படுவதால் நீங்கள் இந்த கடினமான சூழ்நிலையும் உங்களது சிறப்பான உற்சாகமான மனநிலையால் சமாளித்து விடுவீர்கள். எனவே எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. இன்றைய தினம் புதிய சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்து கொள்ள அழைப்புகள் வந்து சேரலாம். அடுத்து நமது சிம்ம ராசிதாரர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்னர் நமது சிம்மம் டுடே ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு இதுவரை ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது சிம்மம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி விடுங்கள்.
இதுவே எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக அமையும். நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது மகன் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் பயணங்களை மேற்கொள்வதன் மூலமாக உங்களுக்கு சாதகமான பல விஷயங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு சிறந்த நன்மைகள் உங்களது பயணத்தின் மூலமாகவே இன்று நடைபெறும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது குடும்பத்தின் பொருளாதாரம் மிகவும் உயர்ந்து கணிசமாக உயர்ந்து மனமகிழ்ச்சியை தரும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக உறுத்தி கொண்டிருந்த மனதில் ஒரு ஓரமாக கவலைப்பட்டு கொண்டிருந்த சில கவலைகளை இன்று நீங்கள் விரட்டி அடித்து விடுவீர்கள். புதிய இலக்குகளை மனதில் நீங்கள் நிர்ணயம் செய்து செயல்படுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஒன்று. நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பலன் அளித்தது, இன்றைய தின ராசி பலன் எப்படி இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு மிகவும் முக்கியமான ஒன்றாகும். புதிய சப்ஸ்கிரைபர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக்கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.